இன்று sasti திதி. இன்னைக்கு வந்து sasti திதி. சிவன்மலை ஆண்டவர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். சிவன்மலை ஆண்டவர் மலை, சிவன்மலைக்கு வந்திருக்கின்றோம். இந்த வண்டி மேலே வர்றதுக்கு வண்டி, car, pleasure car, motor cycle வர்றதுக்கு ரோடு போட்டு இருக்கிறார்கள். நாம் வாகனத்தின் மூலமாக மேலே வந்துவிட்டோம். கீழே பாருங்கள், ஊரெல்லாம் தெரியுது. கீழே ஊரெல்லாம் தெரியுது பாருங்கள். மக்கள் போய்கொண்டு இருக்கு. சஷ்டியாக இருக்கிறதுனால இன்றைக்கி கூட்டம் ஓவராக இருக்குது. சஷ்டிக்கு சிவன்மலை வந்திருக்கிறீங்க.
சஷ்டிக்கு நம்ம விரதமெல்லாம் இல்லைங்க, சும்மா சாமி கும்பிட்டு போகலான்னு வந்திருக்கிறோம்.
சிவன்மலை வந்திருக்கிறோம் இல்லையா? விரதம் விடலையா முருகருக்கு?
விரதம் இல்லை. சஷ்டிக்கு முருகன் கோயில் பாட்டு போகலான்னு வந்தால் நீ சிவன்மலை வந்திருக்கிறா.
மேலே வந்தாச்சு.
கூட்டத்தை பாருங்க,
sasti நாளாக இருக்கிறதுனால கூட்டம் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸ்ரீ சன்னதி கிட்ட தான் இருக்கிறோம், முன்னாடி இருக்கிறோம்.
இது பாருங்க,
பஸ் போக்குவரத்தும் உண்டு மேலே மலைக்கு.
நடக்க முடியாதவே பத்துக்குமல்ல.
செவ்வாய்க்கிழமை sasti, முருகனுக்கு உகந்த நாள். அதனால் கூட்டம் அதிகமாகவே இருக்கிறது. மக்கள் கூட்டம், வண்டி வாகனங்கள் ஏராளமாக இருக்கின்றன. வண்டி வாகனங்கள் பாருங்கள், அதிகமாக இருக்குது இன்னைக்கு. ஆண்டவன் சன்னதிக்கு முன்னாடி வந்துட்டோம். வண்டி நிறுத்துகிற இடத்துலேருந்து மேலே ஒரு 20 படி மேலே ஏறணும், படிக்கட்டு வழியாக. அதான் வந்துட்டோம், மேலே ஏறுறோம். ஆண்டவர் சன்னதிக்கு வந்து விட்டோம். நான் ஃபேமிலியாக தான் வந்தோம், நானும் எனது மனைவியும். ஒரு இப்போ 20 படி ஏறுறதுக்கு மூச்சு இறைக்குதுங்க நமக்கு. இதுக்கு படி வசதியும் உண்டு. கீழே இருந்து தரிசனம் முடித்த மக்கள்லாம் கீழே இறங்குறாங்க. அதாவது வண்டி வாகனத்தில் பைக் ஸ்டாண்டு, கார் ஸ்டாண்டு அங்கே நடந்து போகிறாங்க. ஒரு 20 படி தான் கீழே. நம்ம இப்போ தான் மேலே ஏறுறோங்க. பூ வாங்குறியா?
பூக்கடைக்காரர்கிட்ட பூ வாங்க. பூவா மாலையா? மாலை கொடுத்துருங்க.
மாலையும் கொடுங்க.
ஒரு மாலை கொடுங்க முருகப்பெருமானுக்கு. சன்னதி வாசலுக்கு வந்துட்டோம். விபூதி கடை, மாலை, தீபம்,
நாங்கள் வண்டியை வந்து சென்னிமலையெல்லாம் போகலான்னு பார்த்தோம்.
பொம்மைகள், sivanmalai Andavar ஃபோட்டோ. சன்னதிக்கு வந்துட்டோங்க. ஆண்டவன் சன்னதிக்கு வந்து விட்டோம். அரச மரம், வேப்ப மரம், பிள்ளையார். அரச மர பிள்ளையார், அரச மர பிள்ளையார். இங்கே மேலே நல்ல குடிநீர் வசதி உண்டு. கை கால் கழுவுவதற்கு தண்ணீர் பைப்பு. இது எங்கே குடிநீர் வசதி. சன்னதியில் தான் முன்னாடி நிற்கணும். படிக்கட்டு இருக்குது. மலைக்கு மேலே வர்றதுக்கு படிக்கட்டு பாருங்கள். இது அன்னதான கூடம், அன்னதான மண்டபம். அன்னதானம் முடிந்து விட்டது நாங்கள் வருவதற்குள். நித்திய அன்னதானம் மதியம் 12:30 மணிக்கு தினசரி அன்னதானம் இங்கு நடைபெறுகிறது. இது கீழே இறங்கி மேலே ஏறுற படி, நடந்து போகிற படிக்கட்டு. இது படிக்கட்டு, மக்கள் நடந்து போகிறாங்க. நடக்கிறத விட வாகனத்தில் வர்றவங்க அதிகமாக வருகிறார்கள். பாருங்க கோயில் கோபுரம்.
Sivanmalai Andavar கோயில் கோபுரம், மலை மீது உள்ள சன்னதியில் உள்ள கோபுரம், ராஜகோபுரம். ஃபஸ்ட் மலையை சுற்றி பார்த்துடலாம், மேலே இருந்து சன்னதியை சுற்றி வந்துடலாம் தரிசனம் பண்ணிட்டு. அரச மர பிள்ளையாருக்கு கீழே உட்காந்து ஓய்வு எடுக்கிறோம். தரிசனம் பண்ணவங்களாம் அந்த படிக்கட்டில் உட்காந்து ஓய்வு எடுக்கிறாங்க. murugan சன்னதி, கணபதி, ராகு கேது பிள்ளையார், ராகு கேது பிள்ளையார், முருகா ஞான பண்டிதா. சாமி கும்பிட்டு வந்து ஓய்வு எடுக்கிறாங்க. படிக்கட்டில் உட்காந்து ஓய்வு எடுக்கிறாங்க தரிசனம் பண்ணிட்டு வந்து. தீபகம்பம் இருக்குது பாருங்க, பலிபீடம், தீபகம்பம், தீபகம்பம். மலையை சுற்றி வரலாம். காற்று வேறு ஓவராக அடிக்குது, காற்று வீசுது. கோயிலுக்குள்ளே இருக்கிற ஒரு ஸ்தல விருட்சம் இல்லை, கற்களாலான சுவர், சுற்றுச்சுவர், கருங்கற்களாலான சுற்றுச்சுவர். இப்போ சன்னதியின் தென்புறத்தில் நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், கீழே பாருங்கள். சன்னதியின் தென்புற நுழைவு வாயில் தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வர்றது. தென்புற நுழைவு வாயில் கோயிலுக்குள்ளே.
எல்லாமே கருங்கல் சுவர் தான் பாரு. கருங்கல் சுவர் அந்த காலத்தில் கட்டினது. பெரிய பெரிய கற்களை வச்சு சுவர் எழுப்பியிருக்காங்க, சுற்றுச்சுவர். சிவன்மலை ஊர் கீழே தெரிவது சிவன்மலை ஊர். அது திருப்பூர் காங்கேய ரோடு, தார் ரோடு. ஓம் முருகா. முருகா. கோவிலின் மேற்புறம் வந்துவிட்டோம். அதாவது சன்னதியின் பின்பகுதி. சுற்றி வரும்போது கால் சுடாமல் இருக்கிறதுக்காக, வெயிலில் கால் சுடாமல் இருக்கிறதுக்காக இந்த கூலிங் பெயிண்ட்டு, வெள்ளை பெயிண்ட் பூசியிருக்காங்க. அதில் போனால் மத்தியான நேரத்துலையும் கால் சுடாமல் இருக்குது. இது இப்போ வடபுறம் வந்துவிட்டோம். கோயிலின் வடபுறம். இங்கே தான் காரெல்லாம் பார்க்கிங் பண்ணியிருக்காங்க. கோயிலின் வடபுறம் கதவு. இது பெரும்பாலும் திறக்கிறது இல்லை, பூட்டித்தான் வச்சுருக்காங்க. இது ஒரு சின்ன கோபுரம். முருகா ஞான பண்டிதம். மூங்கில் மரம். இது தங்கரதம் உள்ள நிறுத்தியிருக்காங்க. இன்று மாலை தங்கரதம் உலா நடைபெறும். சுற்றி வந்து ராஜகோபுரத்துக்கு வந்துட்டோங்க. முன்னாடி கோயிலின் கீழ்புறம் முருகப்பெருமானின் சன்னதி ராஜகோபுரம். நீ உள்ளே போய் தரிசனம் பண்ணலாம்.
தரிசனம் பண்ணல வாங்க.
சிவபெருமான் சிவவாக்கிய சித்தர் தவம் செய்த முருகப்பெருமானின் புகழ்பெற்ற ஸ்தலம் இந்த சிவன்மலை. இந்த சிவன்மலை தலத்துக்கு நீங்களும் வந்து சாமி தரிசனம் செய்து அருள் பெறுங்கள், முருகனுடைய அருள் பெறுங்கள். இனி உள்ளே நுழையும் பொழுது நம்ம கேமரா பயன்படுத்தக்கூடாது. அது முருகனுக்கு, கடவுளுக்கு, தெய்வத்துக்கு ஏற்றதல்ல. அதனால் நம்ம வீடியோவை இதோடு நிறுத்திக்கொள்கிறோம்.
இது அப்புறம் வந்து சொன்னீங்களா?
இதோடு நிறுத்திக்கலாம். மீண்டும் இன்னொரு காணொளியில் காண்போம். நன்றி, வணக்கம். நீங்களும் சிவன்மலை வந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்யுங்கள். tirupur mavattam காங்கேயம் அருகில். நன்றி, வணக்கம்.